தேவாரம் மற்றும் திருப்புகழ் பாடப்பட்ட பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றானதும், தஞ்சையை விட கருவறையில் மிகப்பெரிய ஆவுடை உள்ள மிக பழமையான தலமான திருப்புனவாசல் விருத்தபுரீசுவரர் கோயில் தேவாரப் பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரின் பாடல் பெற்ற இத்தலம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருப்புனவாசல் கிராமத்தில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் வேதங்கள் வழிபட்டன என்பது தொன்னம்பிக்கை. கோயிலினுள் 14 சிவலிங்கங்கள் உள்ளன. இது ஒரு தேவார வைப்புத்தலமாகும். இந்த கோவில் காசியில் உள்ள விசுவநாதர் கோவிலுக்கு முன்னதாக உருவானதாக கூறப்படுகிறது. மூலவர் டான்ட விருத்தபுரீஸ்வரர் பழம்பதிநாதர், உற்சவர் பழம்பதிநாதர், அம்மன் தாயார் பெரியநாயகி புருஹன்நாயகி. தலவிருட்சம் புன்னை, சதுரகள்ளி, மகிழம், குருந்த மரம். தீர்த்தம் லட்சுமி, பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், 10 தீர்த்தங்கள். ஆகமம் பூஜை சிவாகமம். புராண பெயர் புன்னைவனம், திருப்புனவாசல், திருப்புனவாயில். ஊர் திருப்புனவாசல், மாவட்டம் புதுக்கோட்டை, மாநிலம் தமிழ்நாடு. பாடியவர்கள் சம்பந்தர், சுந்தரர். தேவாரப்பதிகம். சித்தம் நீ நினை என்னொடு சூழறு வைகலும் மத்தயானையின் ஈறுரிபோர்த்த மணாளன் ஊர் பத்தர் தாம்பலர் பாடி நின்றாடும் பழம்பதி பொத்தில் ஆந்தைகள் பாட்டுவாரா புனவாயிலே. சுந்தரர் தேவாரப் பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலங்களில் இது ஏழாவது தலம். இக்கோவிலுக்கு தெற்கே பாம்பாறும், கோவிலுக்கு எதிரே 3 கிலோமீட்டர் தொலைவில் கடலும் உள்ளது. கடல் மற்றும் ஆற்றுப்புனலில் வாசலில் ஊர் அமைந்ததால் திருப்புனவாசல் எனப் பெயர் பெற்றது. கௌதமரின் சாபம் பெற்ற இந்திரனும், படைப்பு தொழிலை மறந்த நான்முகனும், தக்கனின் சாபத்தால் தன் கலையிழந்த சந்திரனும், சிவத்ரோகம் செய்த வாயு பகவானும் இத்தலம் வந்து வழிபட்டு நற்பேறு பெற்றார்கள். ஆதிசேடன், விநாயகர், அகத்தியர், வசிஷ்ட முனிவர், இந்திரனது வெள்ளை யானை, சவுந்தரபாண்டியன் ஆகியோர் வழிபட்ட தலமாக இது இருக்கிறது. விருத்தபுரீசுவரர். விருத்தம் என்றால் பழமை என்று பொருள். மேலும் இந்த ஈசன் பழம்பதிநாதர் என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறார். இரண்டாம் சுந்தரபாண்டியன் பாண்டிய நாட்டு கட்டிடக் கலையையும் சோழ நாட்டு கட்டிடக் கலையையும் இணைத்து இராசகோபுரமும் விமானமும் மிக உயரமாக கட்டப்பட்டது. கருவறையில் தஞ்சை பிரகதீசுவரர் சிவலிங்கம் பெரியது. இதைவிட கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள சிவலிங்கம் உயரத்தில் மிகவும் பெரியது. உள்ள சிவலிங்கம் சுற்றளவில் மிக பெரியது. சுற்றளவு 82.5 அடி. கிருதாயுகத்தில் வஜ்ரவனம் என்ற பெயரில் சதுரக்கள்ளியும், திரேதாயுகத்தில் பிரமம்புரம் என்ற பெயரில் 4 வேதங்களாக பாவித்து வணங்கப்படுகிறது.